திருப்பலி முன்னுரை. இறையாட்சியில் இணைந்து வாழும் தொலைநோக்கை உறுதியாக பற்றி கொண்டு நம்மோடு இணைந்து வாழ்பவர்களையும் வழிநடத்த வேண்டும் என்ற கருத்தை அறிந்து செயல்பட இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். இறை தந்தை இவ்வுலகில் நாம் வசதியாக வாழ வாய்ப்புகளையும் வழிமுறைகளையும் தந்துள்ளார். இதில் நாம் எதை இழக்கிறோம், எதை பெறுகிறோம் என்பதில் அல்ல, இறையாட்சியில் நுழையும் பொருட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதிகளை இழக்க வேண்டிய நிலை வந்தாலும் நம்மோடு வாழும் நண்பர்களையும் உறவினர்களையும் நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வது நமது கடமை. பாவ பழக்க வழக்கங்களோடு ஒத்துப்போகாத நமது மனநிலை பரிசுத்தத்தை காத்து கொள்ள வட்டி, கமிஷன், தரகு போன்றவற்றை இழந்தாலும் அசல், அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை இழந்துவிடாமல் அவருக்கு சரியான கணக்கை ஒப்புவித்து பாராட்டு பெறுவதே இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் பொறுப்புள்ள வாழ்க்கையாகும். இறைமகன் இயேசுவைப் போல எல்லாவற்றையும் இழக்க நேர்ந்தாலும் இறை திட்டத்தை இவ்வுலகில் வாழ்ந்து காட்டி தனது உடன் பணியாளர்களுக்கும் பொறுப்புகளை பகிர்ந்து உலக முடிவு வரை இறை திட்டம் தொடர்ந்து நிறைவேற வழிவகை செய்த இயேசுவைப் போல வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்நாளில் இஸ்ரேல் நாடு சீரும் சிறப்பும் செல்வமும் வளமும் பெற்றிருந்தது. ஆனால் வளமான வாழ்வு செல்வருக்கு மட்டுமே இருந்தது. ஏழை எளிய மக்கள் நசுக்கப்பட்டு தாழ்வுற்று கிடந்தனர். வலியோரை வாழ்த்தி எளியோரை வாட்டும் மனநிலை மாற வேண்டும். பொய்மையும் அநீதியும் மறைய வேண்டும். இனம் இனத்தையும் மனிதர் மதிர மனிதரையும் கசக்கி பிழியும் கொடுமை மறைய வேண்டும். ஆம், நீதியையும் நேர்மையையும் வளர்த்து கொண்டு கடவுளின் தண்டனைக்கு தப்பித்து கொள்ளும் மனநிலையுடன் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்நாட்களில் வாழ்ந்த யூதர்கள் மறைவான ஞானம் என்ற கொள்கையை மக்களிடையே பரப்பி வந்தனர். அத்தகைய மறைவான ஞானமே மத கோட்பாடுகளை பாதுகாக்கும் என்று கூறி மக்களை தவறான வழியில் நடத்த முற்பட்டனர். புனித பவுல் அவர்களின் செயல்பாடுகளை கண்டிப்பதற்கு பதிலாக அவர்களின் உண்மையை கண்டுணரும் மனமாற்றத்திற்காக ஜெபிக்க அழைக்கிறார். நாம் அனைவருமே உண்மை இறைவனை கண்டுணர்ந்து அவரது விருப்பம் அறிந்து வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். நிலை வாழ்விற்கு எம்மை வழிநடத்தும் எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைப்பணியாளர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் பணிகளையும் சரியாக செய்து தங்கள் பொறுப்பிலுள்ள அனைவரையும் உண்மை கடவுளின் உன்னத திட்டத்தின்படி வழிநடத்திடும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் ஏற்படுத்திய எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நீதி நேர்மை விளங்க ஆட்சி செய்திடவும், எளியவரையும் வறியவரையும் காத்திடவும், உண்மை நெறியில் வாழ்ந்து அனைவருக்கும் வளம் சேர்த்திடவும் தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நீதி செய்யும் எம் அன்பு இறைவா, ஏழை எளியவர்களும் வறியவர்களும் கைவிடப்பட்டவர்களும் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு வீடு வாசல்களை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவரையும் தங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டு பாதுகாப்புடன் நிறைவான வாழ்வு வாழ்ந்திட ஆவன செய்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உலகை புது படைப்பாக மாற்ற எண்ணிய எம் அன்பு இறைவா, இளைஞர்கள் மாணவர்கள் வாழ்வு மேம்பட வசதி வாய்ப்புகளை கொடையாக பெற்றவர்கள் அதை இளைய சமுதாய மேம்பட செலவிடும் மனதை அவர்களுக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. ஜெபிக்க எமக்கு கற்றுத்தந்த எம் அன்பு இறைவா, முதியவர்கள், நாட்டுத் தலைவர்கள், அதிகாரிகள், பெற்றோர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், குழந்தைகள் ஒவ்வொருவருக்காகவும் அனுதினமும் ஜெபிக்கும் ஆற்றலையும் மனநிலையையும் எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.